ஆந்திராவிலிருந்து சென்னை வந்த வளையல் வியாபாரி வளையல்களை விற்றுவிட்டு மீதி வளையல்களுடன் பெரியபாளையத்திற்கு வந்துள்ளார். நடந்து வந்த களைப்பில் மரத்தடியில் படுத்து உறங்கியுள்ளார். காலையில் எழுந்து பார்க்கையில் மீதமிருந்த வளையல்களை காணவில்லை. கடைசி வரை வளையல் கிடைக்காததால் திரும்பி ஆந்திராவிற்கே சென்று விட்டார். அன்றைய இரவு அவர் தூங்கிய போது கனவில் கைகள் நிறைய வளையல் அணிந்தபடி அம்மன் காட்சியளித்துள்ளார். உன்னுடைய வளையல்களை நான் தான் அணிந்து கொண்டேன். பெரியபாளையம் வேப்ப மரத்தடியில் உள்ள புற்றில் சுயம்புவாக வீற்றிருக்கிறேன். எனது பெயர் ரேணுகா பவானி என்று கூறியுள்ளார். அதோடு என்னை வணங்கி வழிபடுவோர் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என்றும் கூறினார். அந்த வியாபாரி பெரியபாளையம் வந்து கனவில் நடந்த விஷயத்தை கூற உடனே அங்கு சுயம்புவாக புற்றில் வீற்றிருந்த அம்மனுக்கு சிலை வைத்து மக்கள் கோவில் கட்டியுள்ளனர். அவ்வாறு கட்டப்பட்டதுதான் பெரியபாளையம் ரேணுகா பவானி அம்மன் கோவில் என்று கூறப்படுகிறது. பின்னாளில் வளையல் வியாபாரிக்கு வியாபாரம் செழித்து செல்வ பலமும் பெருகியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் அம்மனுக்கு வளையல் சார்த்துவதும் காணிக்கை தருவதும் நடைபெற்று வருகிறது. அவ்வாறு காணிக்கையாக தரும் வளையல்களை அம்மன் மீது சார்த்திவிட்டு அதை மற்ற பெண்களுக்கு கொடுப்பார்கள். அவ்வாறு பெற்றுக்கொள்ளும் பெண்கள்தான் நினைத்த விஷயத்தை வேண்டிக் கொண்டே அணிந்து கொள்ள நினைத்தது நடக்கும் என்று நம்பப்படுகிறது.